தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக யாரும் எதிர்பாராத வகையில் குறைந்துள்ளது. இது நகைப்பிரியர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்கத்தின் விலையானது நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. இதன் காரணமாக நகைப்பிரியர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த அறுபது நாட்களில் மட்டும் ஒரு சவரனுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நடுத்தர வர்க்க மக்கள் தங்க நகைகளை வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தங்கம் விலை உயர்வுக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வருகிறது. அதன்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்ற நாடுகளின் மீது வரி விதிப்பு காரணமாக வர்த்தக மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து பங்குச்சந்தை வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரித்துள்ளது. இதனால் தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. வரும் நாட்களில் தங்கத்தின் விலை எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை எளிதாக எட்டிவிடும் என தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தங்கத்தின் விலையானது யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்று அதிரடியாக குறைந்தது. கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து எட்டாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும், சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து அறுபத்தி நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்றும் தங்கத்தின் விலையானது சரிந்துள்ளது. இதன்படி கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து சவரனுக்கு எட்டாயிரத்து பத்து ரூபாய்க்கும், முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து அறுபத்தி நான்காயிரத்து எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்தடுத்து இரண்டு நாட்கள் தங்கம் விலை குறைந்துள்ளதால் நகைப்பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.